வணக்கம். இன்னைக்கு நாம பாக்குற இந்த பரபரப்பான பிரம்மாண்டமான கொழும்பு நகரம் ஒரு காலத்துல பசுமையான சதுப்பு நிலமா, மாமரங்கள் நிறைஞ்ச ஒரு இடமா இருந்துச்சுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? வாங்க, ஒரு பசுமையான ஈரநிலம் எப்படி இலங்கையோட துடிக்கிற இதயமான கொழும்பு மாநகரமா மாறுச்சுங்கிற இந்த அற்புதமான கதையை நம்ம பார்க்கலாம்.
இப்போ நீங்க பாக்குற இந்த ரெண்டு படங்களும் ஒரே இடம்தான். ஒன்னு அந்த காலம், இன்னொன்னு இந்த காலம். இயற்கையோட ஒன்றி இருந்த ஒரு நிலப்பரப்பு எப்படி இப்படி ஒரு கான்கிரீட் காடா மாறுச்சு? இதோட தொடக்க புள்ளி எது? வாங்க பார்க்கலாம்.
இந்த மாற்றத்தோட வேர்களை தேட நாம கொஞ்சம் காலத்துல பின்னோக்கி போகணும். கொழும்பு கொழும்பா மாறுறதுக்கு முன்னாடி அதுக்குன்னு ஒரு அழகான பேர் இருந்துச்சு. அதுதான் மாமர துறைமுகம்.
பாருங்க, இந்த நகரத்தோட பேர்லயே அதோட கடந்த கால ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அதோட உண்மையான பேர் கொள-அம்ப-தொட்ட. அதாவது இலைகள் அடர்ந்த மாமரங்கள் நிறைஞ்ச ஒரு துறைமுகம். அந்த காட்சியை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். எவ்வளவு அமைதியான நீர் சூழ்ந்த ஒரு இடமா இருந்திருக்கும்.
சரி, அப்படி ஒரு அமைதியான துறைமுகத்துக்கு ஐரோப்பிய வர்த்தகர்களை ஒரு காந்த மாதிரி இழுத்தது எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்படி என்ன ஒரு புதையல் அங்க இருந்துச்சு?
ஆமா, கருவா. ஒரு காலத்துல தங்கத்தை விட மதிப்புமிக்கதா இருந்த இந்த ஒரு பொருள் தான் போர்ச்சுகீசியர்களையும் டச்சுக்காரங்களையும் இங்க வர வச்சது. ஆனா அவங்க கருவாவை மட்டும் எடுத்துட்டு போல, அவங்களோட கோட்டைகள், கால்வாய்கள், நகர அமைப்புன்னு பல விஷயங்களை இங்க விட்டுட்டு போனாங்க. அதுதான் கொழம்பின் மாற்றத்துக்கான முதல் புள்ளி.
வியாபாரம் வளர வளர மக்களும் வர ஆரம்பிச்சாங்க. அந்த மாமர தோப்புக்கள் எல்லாம் மெல்ல மெல்ல மறைஞ்சு ஒரு பெரிய கான்கிரீட் சாம்ராஜ்யம் உருவாக ஆரம்பிச்சது. அந்த மாற்றத்தோட வேகம் உண்மையிலேயே ஆச்சரியமானது. இந்த நம்பர் பார்க்க சாதாரணமா இருக்கலாம். ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. இன்னைக்கு கொழம்புல ஒரு சதுர கிலோமீட்டருக்குள்ள 13,364 பேர் வாழ்றாங்க. இது இலங்கையிலே ரொம்ப நெரிசலான பகுதி. இவ்ளோ மக்களுக்கு இடம் கொடுக்க நகரம் தன்னைத்தானே மாத்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டது.
இவ்ளோ பெரிய மக்கள் தொகைக்கு இடம் கொடுக்க நகரம் ஒரு பெரிய விலைய கொடுத்தது. அது என்ன தெரியுமா? அதோட உயிர் நாடியான சதுப்பு நிலங்களை இழந்ததுதான். நகரம் அதோட இயற்கையான வெள்ள பாதுகாப்பு கவசத்தை எப்படி தொலைச்சதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இயற்கையாவே மழை தண்ணிய உறிஞ்சு கடலுக்கு அனுப்புற சக்தி கொண்ட ஒரு நிலப்பரப்புல இன்னைக்கு அந்த தண்ணி எல்லாம் எங்க போகுது? பதில் அடுத்த ஸ்லைட்ல இருக்கு. இந்த புள்ளி விவரம் உண்மையிலேயே அதிர்ச்சியா இருக்கு இல்லையா? வெறும் 60 வருஷத்துல, அதாவது ஒரே ஒரு தலைமுறைக்குள்ள கொழும்பின் சதுப்பு நிலங்கள்ல 63% அழிக்கப்பட்டிருக்கு. இது எதுக்கு சமம்னா, மழை தண்ணியை உறிஞ்சியே நகரத்தை காப்பாத்துற ஒரு பெரிய ஸ்பாஞ்சை எடுத்துட்டு அந்த இடத்துல கான்கிரீட்டை ஊத்துன மாதிரி தான்.
சரி, சதுப்பு நிலங்களை அழிச்சாச்சு, மக்கள் தொகையும் அதிகமாயிடுச்சு. இதோட விளைவு என்ன? நாம முன்னேற்றம்னு சொல்றதுக்காக இன்னைக்கு என்ன விலை கொடுத்துட்டு இருக்கோம்? வாங்க பார்க்கலாம்.
இதோ ரெண்டு முக்கியமான விளைவுகள். முதல்ல நகர்ப்புற வெள்ளம். முன்னாடி சதுப்பு நிலங்கள் உறிஞ்சிக்கிட்ட மழை தண்ணி இப்போ போக வழி இல்லாம ரோட்ல தேங்கி நகரையே முடக்கி போடுது. ரெண்டாவது, தாங்க முடியாத வெப்பம். கான்கிரீட் கட்டிடங்கள் பகல்ல வெப்பத்தை உறிஞ்சி ராத்திரி வெளியிடுறதால கொழும்பு ஒரு வெப்ப தீவா மாறி முன்னாடி இருந்ததை விட அதிக சூடான இடமாகிடுச்சு.
இந்த ஒப்பீட்டை பாருங்க, எவ்வளவு வலிமையானதா இருக்குன்னு.
அன்னைக்கு வெள்ளத்தை கட்டுப்படுத்த டச்சுக்காரங்க கால்வாய்களை வெட்டினாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம கிட்ட நவீன தொழில்நுட்பம் இருந்தும் ஒரு சின்ன மழைக்கே சாலைகள் தண்ணில மூழ்குது. இது எவ்வளவு பெரிய முரண்பாடு! கடைசியா இந்த ஒரு சிந்தனையோட முடிக்கலாம். வளர்ச்சி நமக்கு கண்டிப்பா தேவைதான். ஆனா அந்த வளர்ச்சி இயற்கையை அழிச்சிட்டு வரும்போது அதுக்கான விலையை நம்ம கொடுத்தே ஆகணும். கொழும்பின் கதை நமக்கு கத்துக் கொடுக்கிற பாடம் இதுதான். நாம உருவாக்குற நகரங்கள் நம்மள வாழ வைக்கணுமே தவிர நம்மள அழிக்க கூடாது. சரி, உங்க நகரத்தோட கதை என்ன? யோசிச்சு பாருங்க.